வணக்கம், welcome to Mom's Nest. இன்றைக்கி ஃப்ரைடே. சிலைகளுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணிடலான்னு எடுத்து வச்சுருக்கேன். பால் அபிஷேகம் மட்டும்தான் பண்ண போகிறேன். கோவில் மேலே சித்த வச்சுட்டு மனசுக்குள்ளேயே சாமியோட திருநாமங்களை சொல்லிக்கிட்டு அபிஷேகம் பண்ணுறேன். பூஜை பண்ணுறதுக்கு ஒரு ஃபைவ் ஓ கிளாக் போல் தான் ஸ்டார்ட் பண்ணுது. அபிஷேகம் முடிச்சுட்டு சாமி சிலைகள்லாம் எடுத்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டு, அன்னபூர்ணி அம்மன் சிலைகள்லாம் வந்து நல்லா அரிசி போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை வேலையை ஸ்டார்ட் பண்ணோம். முதல்ல நாங்கள் மூணு பேரும் பூஜையெல்லாம் முடிச்சிட்டோம். அதுக்கப்புறமா என்னோடய ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் நைட்டு குளிச்சுட்டு திரும்பவும் பூஜை பண்ணார். ஒரு குட் நியூஸ் சொல்லலான் இருக்கேன். ஆக்சுவலி ஜாப் தேடிட்டு இருந்தேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஓரளவுக்கு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. சேல்ரி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட. பரவாயில்ல, இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணும்போது ஜாயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்மளே டேலண்ட் அண்ட் ஸ்கில்ஸ் பொறுத்து இன்க்ரிமெண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஜான்வரி செகண்டு ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினச்சேன். இருந்தாலும் ஃபிஃப்த்து அன்னைக்கு இவங்க கோயிலுக்கு சபரிமலைக்கு மாலை போட்டிருக்காங்க இல்லையா, இருமுடி கட்டிக்கிட்டு கிளம்புறாங்க. ஸோ ஜாயின் பண்ண உடனே வந்து ஒரு டூ டேஸில் லீவ் எடுத்தால் அது வந்து ஒரு மாதிரியாக இருக்கும்ல. ஃபஸ்ட் இம்ப்ரெஷனே வந்து கொஞ்சம் பெஸ்ட் இம்ப்ரெஷனாக இருக்கணும், கொஞ்சம் நெகட்டிவாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுனால அவங்கள்ட்ட நான் ஓகே ஒரு டென்த் அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணிக்கலாமான்னு கேட்கலான் இருந்தேன். அண்ட் கால் பண்ணி கேட்டிருந்தேன். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் ஆஃப்டர் பொங்கல் வாங்க, அது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஆஃப்டர் பொங்கல் தான் வந்து எப்படியும் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வரைக்கும் வீட்டில் கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃப்ரீயாக இருந்துக்கலாம். நல்ல ஒரு சேஃபான பிளேஸு, நல்ல டெசிக்னேஷன். ஸோ கடவுள் கருணையில் நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. நான் கும்பிடுற எல்லா தெய்வங்களுக்கும் என்னுடைய மனதார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். After Pongal again one day போயிட்டு அவங்கள மீட் பண்ணிவிட்டு அப்புறம் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுதுன்னு சொல்கிறாங்களோ அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ண வேண்டியது தான். போயிட்டு வேலையில் ஜாயின் பண்ணுற வரைக்கும் எதுவுமே நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. நம்ம ஒரு பாசிட்டிவ் தாட்டோட வெயிட் பண்ணுறது மட்டும் தான் செய்ய முடியும். அபிஷேகம் முடித்ததும் சிலைகளை நல்லா சுத்தமாக துடைச்சிட்டு குங்குமம் மஞ்சள்லாம் வச்சுட்டு சாமிக்கு அழகாக ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டுட்டு அன்னபூர்ணி அம்மன் சிலைக்கெல்லாம் அரிசி எல்லாம் போட்டு காயின்ஸ் வச்சுட்டு அதில் அன்னபூர்ணி அம்மன் சிலையில் அழகாக உட்கார வச்சாச்சு.
அப்படியே டிவியில் யூடியூப்பில் வந்து ஐயப்ப சுவாமி பாடல்கள்லாம் போட்டு விட்டுட்டு அப்படியே அதை கேட்டுக்கிட்டே அப்படியே நானும் தெரிஞ்ச வரைக்கும் அப்படியே பாடிக்கிட்டு வேலையெல்லாம் ஒரு வழியாக முடிச்சிட்டு இருந்தோம். ஃப்ரைடேனாலே ஒரு தனி ஒரு ரிலாக்ஸேஷன் மாதிரி தான் இருக்குது இந்த ஒர்க்கெல்லாம் பண்ணுறது. பொறுமையாக நிதானமாக இந்த சிலைகளெல்லாம் அடுக்கி வைக்கிறது, சுவாமி படங்களெல்லாம் எடுத்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறது, பூவெல்லாம் போட்டு அழகாக ஊதுவத்தி கற்பூரம்லாம் ஏற்றி நல்லா வீடே வந்து ஃபுல்லாக நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸோடு வச்சுருக்கிறது, இது எல்லாமே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்குது வீட்டுக்கு. என்ன ஒன்று, வைகுண்ட ஏகாதசிக்கு விரதம் இருக்க முடியலன்றது மட்டும்தான் ஒரு சின்ன ஒரு ஒரு ஏதோ ஒரு பக்கத்தில் ஒரு சின்ன கஷ்டம். டேப்லெட்ஸ் வந்து ஒன் டே கூட மிஸ் பண்ணாமல் எடுக்கணும் அப்படின்றதுனால விரதமெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க வீட்டில். சரி, இந்த முறை இல்லாட்டி அடுத்த முறை ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே இந்த ஒரு முறை ஸ்கிப் பண்ணியாச்சு. ஃப்ரைடே ஒரு ஸ்பெஷல் டே தான். எல்லா சாமிங்களும் நம்ம வீட்டுக்கு வர்ற ஒரு நாள். ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு தெய்வத்துக்கு உகந்த நாள்னு சொல்லுவாங்க. ஆனால் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா எல்லா கடவுளுக்குமே விசேஷமான நாள். ஒரு வீட்டுக்கு நம்மளுக்கு ஒரு கெஸ்ட்டு வந்து வரும்போது நம்ம எவ்வளோ அழகாக வீட்டை பார்த்து பார்த்து க்ளீன் பண்ணி நம்ம வீடு இப்படி இருக்கணும், சூப்பராக இருக்கணும் அப்படின்னு ரெடி பண்ணுவோமோ, அது மாதிரி இந்த ஃப்ரைடே அப்படின்னு ஆயிட்டாலே வீடு க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுக்கிறது, சாமியெல்லாம் அழகாக அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணி வைக்கிறது, லக்ஷ்மி அம்மனை வாங்கன்னு உள்ள வீட்டுக்கு அழைக்கிற மாதிரி ரொம்பவே வந்து அப்படியே அமைதியாக ரொம்ப சந்தோஷத்தோட ஒரு ஆக்டிவிட்டி நடக்கிற நாள் அன்னைக்கு. இன்றைக்கி வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்க ஷாப்பில் சாமந்தி பூ வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாரு. அந்த பூவை தான் இன்றைக்கி சாமிக்கு நான் சமர்ப்பிக்க போகிறேன். நான் சாமிக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து மணி அடிக்கிற சவுண்டெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ ஃப்ரைடே வந்து எல்லார் வீட்லேயும் நல்லா ஜோராக பண்ணிகிட்ருக்காங்க. ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் ஓவர். இதுக்கப்புறம் விளக்கு ஏற்றிட்டு கற்பூரம் காட்டணும். நானும் ஜனனியும் பூஜை வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கோம். கீர்த்தனா சாமி படத்துக்கெல்லாம் போட்டு வச்சு கொடுத்தா. அதுக்கப்புறம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம வீட்லேயும் விளக்கு ஏற்றியாச்சு. எல்லா விளக்கும் ஏற்றிட்டு வாசல் விளக்கு ஏற்றிட்டு தான் அதுக்கப்புறம் உள்ளே வந்தேன். எல்லா விளக்கும் ஏற்றிட்டு கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் காட்ட போகிறேன் இன்றைக்கி. இது வந்து பார்த்திங்கன்னா ஆத்ம விளக்கு. ஐயப்ப மலைக்கு போயிட்டு வரும்போது இந்த விளக்கை வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. எப்போல்லாம் நாங்கள் ஐயப்ப படத்தை எடுத்து வச்சு கும்பிடுவோமோ அப்போல்லாம் இந்த விளக்கு நான் ஐயப்பனுக்கு யூஸ் பண்ணுவேன். இன்றைக்கி பச்சை குங்குமம், நம்மளோட நார்மல் மெரூன் குங்குமம் அண்ட் சந்தனம் கரைச்சி வச்சுருக்கேன். திருநூறு எடுத்து வச்சுருக்கேன். எப்போவுமே குலதெய்வத்துக்கு பார்த்திங்கன்னா அகல் விளக்கில் விளக்கேற்றுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வராகி அம்மனுக்கும் அகல் விளக்கில், அதாவது மண் அகல் விளக்கு ஏற்றுறது ரொம்ப நல்லது, விசேஷமானது. அதனால் ஏற்றி வச்சுருக்கேன். எல்லா சாமிகளுக்கும் சாமி சிலைகளுக்கும் பூ போட்டுட்டு அப்படி நம்ம கண்ணார ரசித்து பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்கும் பாருங்கள். அது தனி ஹாப்பினஸ் தான் அது.
நாம் இயற்கையையும் தெய்வத்தையும் எந்த அளவுக்கு மதித்து கொண்டாடுறோமோ பல மடங்கு நம்மளுக்கு நம்ம தெய்வங்களும் இயற்கையும் நமக்கு எல்லா வளங்களையும் அள்ளி கொடுப்பாங்க. நேற்றுக்கு என் ஹஸ்பண்ட் வந்து வீட்டுக்கு வரும்போது ஒரு ஊதுவத்தி பாக்கெட்டை வாங்கிட்டு வந்தார். அது பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரூட்ஸோட பிக்சர் போட்டு அதனோட ஃப்ளேவர் இருக்கும், ஃப்ரூட்ஸ் ஃப்ளேவர் அப்படின்னு ஏற்றி வச்சது தான். மூச்சு விடவே முடியல, நெஞ்செல்லாம் எரிய ஆரம்பிச்சிடுச்சு. அப்படியே ஒரு மாதிரி மயக்கமாக இருக்க ஆரம்பிச்சிடுச்சு. அது ஸ்மெல் பண்ணவே முடியாத அளவுக்கு ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருந்தது. இம்மீடியட்டாக அந்த ஊதுவத்தியை அணைச்சிட்டு கதவெல்லாம் திறந்து விட்டு அது போகிறதுக்கே கம்ப்ளீட்டாக வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. ஒரு கொஞ்ச நேரம் ஏற்றுனதுக்கே அந்தளவுக்கு ஹெவியாக இருந்தது. எங்களால் அந்த மாதிரி இருக்க வாசனையெல்லாம் ப்ரீத் பண்ண முடியாது. பட் இந்த வாசனையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி, நார்மலாக வீட்டில் போடுற சாம்பிராணி, அந்த வாசனையெல்லாம் எங்களுக்கு நல்லாவே சூட் ஆகுது. எங்களுக்கு தெரிஞ்ச நூற்றி எட்டு ஐயப்பன் போற்றிகளை பாடிட்டு அப்புறம் ஹரிவராசனம் பாடல் பாடிக்கிட்டு அப்படி பூஜை முடித்தோம்.
ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்ய பாதுகம் ஹரிவிமர்த்தனம் நித்யநர்த்தனம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா.
ஐயப்ப சுவாமிக்கு ஹரிவராசனம் பாடல் பார்த்தீங்கன்னா சபரிமலையில் நைட்டு பாடுவாங்க.
சரணகீர்த்தனம் பக்தமானசம் பரணலோலுபம் நர்த்தனாலயம் அருணபாசுரம் பூதநாயகம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே.
அந்த பாடல் கேட்டுக்கிட்டே ஐயப்பன் ரொம்ப சாந்தமாயிட்டு பக்தர்களுக்கு அருள் புரிவார். அந்த பாடல் பாடுற நேரத்திற்கு பக்தர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்தந்த இடத்துல அப்படியே நிற்பாங்க. மனசில் தெய்வத்தை வேண்டிக்குவாங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த நேரத்துக்கு வேண்டினா அது கட்டாயம் நடக்கும் அப்படின்றது ஒரு உண்மையாக.
சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா.
கன்னிமூல கணபதி பகவானே, காந்தமல ஜோதியே, ஹரிகர சுதனே, அன்னதான பிரபுவே, ஆறுமுக சோதரனே, ஆபத்து ஊமைக்கருள் புரிந்தவனே, ஊழ்வினை அழிப்பவனே.
சரணமையப்பா. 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 அப்பா சரணமையப்பா. சரணமைய.
அனைவருக்கும் advance new year wishes. Thanks for வாட்சிங்.